முரசுமோட்டை முருகானந்த கல்லூரி மாணவர்களுக்கு பதினைந்து புத்தக பை மற்றும் பதினைந்து பாதணிகள் என வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக வந்த எமது அன்பு உறவுகள் வழங்கிய அந்த உதவியின் ஊடாக இந்த உதவி திட்டம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஜெர்மனியைச் சேர்ந்த கௌரி அக்கா அவர்கள் பாடலாசிரியர் ஐந்து பாதணிகள் மற்றும் சப்பாத்து அண்ட் புத்தகப்பை. அதையடுத்து லண்டனைச் சேர்ந்த அகரன் அவர்கள் வழங்கிய ஐந்து புத்தகப்பை, ஐந்து சப்பாத்து. அதேபோன்று எனது உடன் பிறந்த சகோதரன் இரட்டையர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய தயாகரன் அவர்கள் ஐந்து சப்பாத்து, ஐந்து பாதணிகளை வழங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த உதவி திட்டங்கள் முரசுமோட்டை முருகானந்தா கல்லூரியுடைய முதல்வர் தலைமையில் எமது பழைய மாணவன் அன்பு நண்பன் செந்திவனுடைய ஒருங்கிணைப்பின் ஊடாக இந்த நிகழ்வு வழங்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நேரத்தில் இதை வழங்கி வைத்த அத்தனை உறவுகளுக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி கௌரி அக்கா, நன்றி அகரன் அண்ணன், நன்றி தயாகரன் அவர்களே, நன்றி உறவுகளே, நன்றி பழைய மாணவன் என் அன்பு நண்பன் செந்திவன் அவர்களே, முதல்வர் அவர்களே, அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆம், இந்த உதவியை வழங்கிய அத்தனை உறவுகளுக்கும் மீளவும் நன்றிகள், பாராட்டுகள், நன்றி.
எங்களுடைய கல்லூரியிலே வன்னிமைந்தன் மற்றும் எதிரி டாட் காம் அமைப்பினுடைய ஏற்பாட்டில் பதினைந்து மாணவர்களுக்கு புத்தக பைகளும் பதினைந்து மாணவர்களுக்கு பாதணிகளும் வழங்கப்படுகின்ற செயற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி தந்திருக்கக்கூடிய வன்னிமைந்தன் எங்களுடைய பழைய மாணவன் எதிரி டாட் காமினுடைய இயக்குனர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வன்னிமைந்தன் டிக்டாக் அமைப்பு ஊடாக இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுவது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஏற்கனவே எங்களுடைய கல்லூரி மாணவர்கள் இருபத்தி ஐந்து பேருக்கு துவிச்சக்கர வண்டிகளை வழங்கியிருந்தார்கள். அதனுடைய இன்னொரு கட்டமாக நூறு மாணவர்களுக்கு இவ்வாறு புத்தக பைகள் மற்றும் பாதணிகள் வழங்குகின்ற செயற்பாட்டின் ஒரு அங்கமாக இன்றைய தினம் எங்களுடைய கல்லூரியில் பதினைந்து மாணவர்களுக்கு புத்தக பைகளும் பதினைந்து மாணவர்களுக்கு பாதணிகளும் வழங்கப்படுகின்றது. இந்த செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுத்த பொழுது எங்களுடைய மாணவ முதல்வர்கள் சபை இந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய இந்த பயனாளிகளை தேர்வு செய்து தந்திருக்கிறார்கள். கடந்த காலங்களில் நாங்கள் சைக்கிள்களுக்கான மாணவர்களை தேர்வு செய்கின்ற பொழுது ஆசிரியர்கள் அந்த தேர்வினை செய்து தந்திருந்தார்கள். இப்பொழுது பாதணிகள் புத்தக பைகளை வழங்குகின்ற பொழுது இதற்கான தேர்வினை மாணவர்களே செய்து தந்திருந்தார்கள். அந்த வகையில் இந்த செயற்பாட்டை முன்னெடுத்த எங்களுடைய கல்லூரியினுடைய மாணவ முதல்வர் சபையினருக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நேரடியாக வகுப்புகளுக்கு சென்று வகுப்புகளிலே மாணவர்களுடைய புத்தக பைகளை பார்த்து அவர்களுடைய பாதணிகளை பார்த்து யாருக்கு இதை வழங்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே அவர்கள் மிக நேர்த்தியாக இந்த பிள்ளைகளை தெரிவு செய்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த சரியான ஒரு தெரிவினை மேற்கொண்டு வந்த மாணவ முதல்வர் சபையைச் சேர்ந்த மாணவ மாணவ முதல்வர்களுக்கும் இந்த செயற்பாட்டுக்கு பங்களித்த இந்த செயற்பாட்டை எங்களோடு இணைப்பாக்கம் செய்த எங்களுடைய பழைய மாணவன் செந்தீபன் அவர்களுக்கும் அதிபர் என்ற வகையிலே நான் நன்றி கூறிக்கொள்கின்றேன். அன்பான பிள்ளைகளை, நீங்கள் இந்த பொருட்களை பாவிக்கின்ற பொழுது இதை எங்களுக்கு இன்னொருவர் எங்களுடைய கற்றலுக்கு உதவியாக வழங்கினார் என்பதை மனதில் இருத்தி நீங்கள் இவற்றை மிக நேர்த்தியாக பாவிக்க வேண்டும் என்ற விடயத்தை நான் இந்த இடத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு மேலும் மீண்டும் நாங்கள் இந்த பொருட்களை வழங்கியவர்களுக்கும் வன்னிமைந்தன் ஊடாக இதற்கான அனுசரணை வழங்கியவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாறான செயற்பாடுகளுக்காக தொடர்ந்தும் வன்னிமைந்தன் எங்களோடு இணைந்திருக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்திலே அவரை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி. இந்த செயற்பாட்டை ஒருங்கிணைத்தமைக்காக மீண்டும் நன்றி கூறிக்கொண்டு நாங்கள் இப்பொழுது அந்த பொருட்களை வழங்க இருக்கிறோம். நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ.